விநாயகப் பெருமான் துணை, ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் துணை, ஐம்பூதங்கள் துணை, பிரபஞ்சம் துணை. இப்பொழுது நான் சொல்ல இருக்கும் விடயம், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும். இதிலே முக்கியமாக தென் துருவத்தின் ஊடாக ஒரு பெரிய கிரகம் பூமியை நெருங்க உள்ளது. அந்த கிரகம் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற வெள்ளி புதன் ஆகிய இரண்டு கிரகங்களை அழிக்க இருக்கின்றது. பூமி சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களுக்கும் பாதுகாப்பினை தேடிவிட்டோம். ஆகையால் அது சம்பந்தமான முழு விவரங்களையும் உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். வணக்கம். சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இதுக்கு ஒரு பேர் இருக்கு. அதாவது ரெண்டு உருண்டை ரெண்டு உருண்டை. இதுல வந்து நாங்க இப்படியும் சொல்லலாம், ரெண்டு உருண்டை ரெண்டு உருண்டை. இந்த இருக்கு பாருங்க, ரெண்டு உருண்டை ரெண்டு உருண்டை. அப்ப ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இப்படி ஒரு பேர் இருக்கு. எல்லாமே உருண்டைகள் சம்பந்தமானது. சரி, அடுத்ததா நாங்க இப்ப பார்க்க போறது இந்த ரெண்டு இருபதுகள் என்ன என்னதுக்கு தொடர்புடையன என்று பார்க்க போறோம். ஒரு இருபது பார்த்தீங்கன்னா சவுத், அதாவது தெற்கு என்று அதுக்கு அதோடு சம்பந்தமானது ஒரு இருபது. இன்னொரு இருபது இருக்கு ஓஷன், அதாவது சமுத்திரம். எண் சோதிட கணிப்பின்படி இப்படி இலக்கங்கள் போட்டு பார்த்தா இருபது வரும். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி இரண்டுன்ற ஒரு இலக்கம் இருக்கு. அது வந்து இந்த இருக்கு. இது வந்து வாட்டர் என்றால் தண்ணீரை குறிக்கும். இவ்வளவும் வந்து இந்த ஆண்டுக்குரிய தொடர்புடைய விஷயங்கள். சரி, இப்பொழுது உருண்டைகள் சம்பந்தமாக நாங்கள் பார்ப்போம். பாதுகாக்கப்படும் உருண்டைகள் ஒன்று பூமி, இரண்டாவது சந்திரன். அதாவது பெரிய ஒரு உருண்டை, சின்ன ஒரு உருண்டை. இரண்டாவதாக அழியும் உருண்டைகள் வெள்ளி புதன். வெள்ளி பெருசு, புதன் சின்ன. அடுத்தது அழிவை ஏற்படுத்தும் உருண்டைகள். இந்த உருண்டை வந்து தெற்கு வானத்துல எங்களுக்கு தென்படும். இது இந்த சின்ன உருண்டை வந்து கொரோனா என்ற சின்ன உருண்டை. இந்த சிறிய உருண்டை தென்பட்டு விட்டது. அடுத்ததாக தெற்கு வானத்திலே தென் துருவத்தினூடாக பெரிய உருண்டை எங்களுக்கு தென்படும், இந்த ஆண்டிலே தென்படும். அடுத்த விஷயத்தை பார்ப்போம். இப்பொழுது அடுத்த விடயம் என்னென்றால், நாங்கள் ஒரு ஒரு அடையாளத்தை பார்ப்போம். இதுதான் பூமி. இந்த பூமியில இரண்டு துருவங்கள் உண்டு. வட துருவம் உண்டு, தென் துருவம் உண்டு. வட துருவத்துக்கு நோர்த் போல் என்று சொல்வார்கள்.
தென் துருவத்துக்கு சவுத் போல்னு சொல்வார்கள். இதிலே வந்து எண் சோதிட கணிப்பின்படி இந்த சவுத் போல் இதுக்கான அடையாளம் சவுத் என்றால் இருபது, போல் என்றால் இருபத்தொன்று. அப்படி என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற ஒரு அடையாளம் இருக்கிறது. அதாவது ஒரு ஆண்டு இது. இந்த ஆண்டு வரைக்கும் தான் இந்த தென் துருவ நாடுகள் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும். இதன் பிறகு நோர்த் போல், அதாவது மூவாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து மூவாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் வடதுருவ நாடுகள், நோர்த் போல் வடதுருவ நாடுகள் ஆட்சி செய்யும் என்ற ஒரு அடையாளமும் இருக்கிறது. ஆகையால் தென் துருவத்துக்குள்ளால வார அந்த கிரகம் தென் துருவ நாடுகளை அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப இந்த பூமியிலே பார்த்தீங்கன்னா இலங்கையில அரைவாசி தென் துருவத்தை சேர்ந்ததாக இருக்கிறது. இப்ப நான் கோடு போட்டு காட்டியிருக்கிறேன். ஆகையால் அந்த கிரகம் வந்து வெள்ளி புதன் ஆகிய இரண்டு கிரகங்களையும் அழித்தால் நிச்சயமாக தென் துரு தென் எங்களுடைய எங்கள் நாட்டில் தென் பக்கமாக இருக்கிறவங்க வடபகுதிக்குள்ள போய் போயே ஆக வேண்டும். அடுத்ததாக இந்த கிரகம் வந்து வெள்ளி புதன் அழிந்தால் இந்த மாதிரி இது பூமி இந்த மாதிரியான ஒரு கற்கள் விழுகிற ஒரு சம்பவம் தான் ஏற்படும். அதாவது கடலுக்குள்ள விழும், இந்த இருக்கு கடலுக்குள்ள விழும், இலங்கையில விழும் கற்கள் வந்து எல்லா இடமும் விழும். ஆனால் அதிகமாக விழக்கூடிய ஒரு இடம் தென் துருவ கடலுக்குள்ளாம் விழும். அப்ப தென் துருவத்துல கடலுக்குள்ள விழுந்தால் தென் துருவ நாடுகள் எல்லாம் தண்ணியில மூழ்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு என்ன என்ன காரணம்னு சொன்னால், இந்த நாங்கள் தண்ணி ஏற்கனவே காட்டியிருக்கிறோம், இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுல இருக்கிறபடியா வாட்டர் வாரபடியா தண்ணீரால தான் அநேகமான தென் துருவ நாடுகள் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக எங்கட நாட்டை பொறுத்த மட்டும், இலங்கையை பொறுத்த மட்டும் அந்த மாதிரி கிரகம் பெரிய கிரகம் வந்து வெள்ளி புதன் அழிந்தால் எங்களுக்கு சுனாமி தேதி கூட நான் இந்த கணிப்பின்படி தந்திருக்கிறேன். ஒன்பதாம் தேதி ஏழாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபது இந்த பக்கத்தால் இப்படி சுனாமி வரும். அடுத்தது கிழக்கு பக்கத்தால் வர சுனாமி வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இப்படி சுனாமி வரும். இப்படியெல்லாம் சுனாமி வரும். இதுல நாங்க ஏன் இந்த பகுதியை சொல்றோம்னு சொன்னால், இது இவ்வளவு வந்து இருபது தெற்குன்றது சவுத், இந்த இருபதா இருக்கிறபடியா இந்த ஆண்டுக்கு தொடர்பு படுத்துறபடியா தான் நாங்க இங்க இருந்து எல்லாரையும் இந்தியாவில போக சொல்றோம். அதாவது அனுராதபுரம், மதவச்சி, வவுனியா, கிளிநொச்சி வரைக்கும் போகலாம். யாழ்ப்பாணம் போகக்கூடாது. சில நேரங்களில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க கூட கிளிநொச்சிக்குள்ள வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
சரி, இப்பொழுது இலங்கையில எந்தெந்த பக்கத்தால சுனாமி வரும், எந்தெந்த திகதிகளில் சுனாமி வரும் என்று சொல்லிட்டேன். அதாவது அந்த கிரகம் வந்தால்தான் இது நடக்கும். அடுத்ததாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி பாதுகாப்பு தேட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமாக இப்ப சொல்றேன். இப்ப இலங்கையில இந்த கிரகம் வந்துட்டா இந்த தியதிக்கு முதல்ல நாங்க அனுராதபுரம், மதவச்சி ஆகிய பகுதிகளுக்கு போகணும். இந்த வீடியோவை நீங்க பெரிய அதிகாரிகள்கிட்ட காட்டி அனுராதபுரம், மதவச்சி, வவுனி ஆகிய பகுதிகளில் இங்க இருக்கிறவங்க தங்குற மாதிரி ஏற்பாடுகள் செய்யணும், ஒரு விடயம். அடுத்தது ஏழாம் மாசத்துக்கு இடையில இங்க இருக்கிற பொருளாதாரம் அவலத்தையுமே இங்க கொண்டு போகணும். இது ஒரு விஷயம் இருக்கு. அப்படி கொண்டு போனால்தான் இந்த பொருளாதாரம் ஒன்றும் அடிபடாம அழியாம இருக்கும், இருக்கிறவங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். இந்த எங்கட வடபகுதியில் இருக்கிற அனைத்து எம்பிமார் எல்லாரும் சேர்ந்து இதுக்கான முயற்சியை எடுக்கணும். முதல்ல நாங்க எங்கட நாட்டு மக்களை முதல்ல பாதுகாத்து கொள்ளுவோம், அதுக்கான முயற்சிகளை எடுக்கவும். வணக்கம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடக்கிற சம்பவங்களை நான் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல்ல இருந்தே கணப்பேற்ற காட்சி வந்திருக்கிறேன். ஆனால் ஒருத்தரும் இதை பெருசாக கணக்கெடுக்கிற மாதிரி தெரியல. அது கொஞ்சம் கவலைக்குரிய விடயம்தான். இப்போ யார் யார்கிட்ட இதை சொல்லியிருக்கிற இந்த மா இந்த விஷயத்தை பற்றி என்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ற நல்லா. முதலாவது வாழைச்சேனை டிஎஸ்ட்ட சொல்லியிருக்கிறேன். அடுத்தது வாழைச்சேனை ஏடிஎஸ்ட்ட காய்ச்சிருக்கிறேன். அடுத்ததாக மட்டக்களப்பு ஜிஏட்ட காய்ச்சிருக்கிறேன். மட்டக்களப்பு ஏஜிஏட்ட காய்ச்சிருக்கிறேன். மட்டக்களப்பு அனர்த்த முகாமைத்துவம் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக வவுனியா சாதுட்ட சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது வவுனியா ஏடிஎஸ்ட்ட காய்ச்சிருக்கிறேன். அடுத்தது எங்களோட எம்பி வவுனியா எம்பி சிவசக்தி ஆனந்தன் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறார். அவர் அதை சம்பந்தமாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது சக்தி டிவியில் சொல்லியிருக்கிறார், வசந்தன் டிவியில் சொல்லியிருக்கிறார், நேத்ரா டிவியில் சொல்லியிருக்கிறார். இப்படி கணபேட்டை இது சம்மந்தமாக கதைச்சிருக்கிறேன். எல்லாம் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ரெடியாக இருந்தால் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும், மக்களை காப்பாற்றுறதுக்குரிய ஒரு நோக்கமாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். அத்தோடு கொழும்பிலே சில இடங்களில் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே சில கடிதங்கள் கொடுத்திருக்கிறேன், சில கோயிலில் போய் சொல்லியிருக்கிறேன். அவங்க எல்லாம் இது ஞாபகம் இருக்குமோ தெரியலை, நான் மூன்று வருஷத்துக்கு முதல்ல சொன்னது. கடைசியாக போன மாதம் கூட கொழும்புக்கு போய் சில கோயில்களில் நான் கடிதங்கள் கொடுத்துருக்கிறேன். அவங்களோட ரெண்டு பேரோட ஃபோன் நம்பர் கூட என்கிட்ட கிடக்கு. அதனால் இதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு அரசாங்கத்தோட கதைச்சி தெற்கு பகுதியில் இருக்கிறவங்களை வடபகுதிக்கு எடுத்து அவங்கள காப்பாற்றி விடணும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.